உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். மெயினாக தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு வணக்கம். அதாவது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில் நடந்த இந்த தேர்தலில் வெற்றி பெற்றவருக்கு பிரான்ஸ் அதிபர் வந்து Facebook ஊடாக வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கார். அது வாழ்த்துக்கள் தெரிவித்ததில் மிக மிக ஹைலைட் என்னென்னு பார்த்தோமா இருந்தால், தமிழில் வாழ்த்துக்கள் தெரிவித்தது தான் அவருடைய பெரிய ஒரு விடயம். ஸோ அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. அதாவது இலங்கையை பொறுத்தவரையில் சிங்களம்ன்றது முதலாவது மொழியாக இருக்குது, தமிழ்ன்றது ரெண்டாவது மொழியாக இருக்குது. ஆனால் அந்த பிரான்ஸ் அதிபர் அறியாமல் இல்லை, அவர் அறிஞ்சுதான் அதை செய்திருப்பார். அதாவது ஏதோ ஒரு காரணத்தை அவர் அதில் சுட்டி காட்டியிருக்கிறார் என்றதும் ஒரு சின்ன ஒரு விளக்கம் அதில் இருக்குது. அது எப்படின்றதை எங்கள்ட புத்திஜீவிகளை ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கணும். ஆனால் அந்த புத்திஜீவிகளை ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்க கிடையில இந்த இந்த நியூஸ் வந்து பழசாக போயிடும். அது அந்த ஃபேஸ்புக்கில் நான் போய் பார்த்தேன். அதை பார்த்து அந்த இடத்துல எல்லாத்தையும் பார்த்தால் அதில் வந்து வெறும் 34,000 பேர், அதாவது 3400 பேர் மட்டும்தான் லைக் பண்ணிக்கிறார்கள். அடுத்தது கொமெண்ட் பண்ணிக்கிறார்கள் 771 பேர் தான். அடுத்த ஷேர் பண்ணிக்கிறார்கள் 1000 பேர் தான் ஷேர் பண்ணிக்கிறார்கள். அதாவது தமிழர்கள் எல்லாரையும் நான் பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன். அதாவது மெயினாக இலங்கை தமிழர், தமிழ்நாட்டு தமிழர், மலேசியா தமிழர், அதாவது இவ்வளவு தமிழர் நாங்கள் இருந்தும் ஒரு பிரான்ஸ் நாட்டு அதிபர் தமிழில் எழுதியிருந்தும் ஏன் நாங்கள் இதை வந்து இலங்கை தமிழர்களுக்காக, ஈழத் தமிழர்களுக்காக நீங்கள் ஏன் அதை ஒரு தீர்வு மாதிரி எடுக்கக்கூடாது? ஒரு குறைஞ்சபட்சம் அதில் ஒரு ஒரு கருத்து அதில் பதிவு செய்யலாம். ஈழத்தமிழற்ற பிரச்சனையை நீங்கள் அதில் பதிவு செய்யலாம். ஈழத்தமிழர்களுக்கு ஒரு சுதந்திரமான நாடு வேணுமென்ற பதிவு செய்யலாம். ஈழத்தமிழர்களுக்கு நிம்மதியான வாழ்வு வேணுமென்ற பதிவு செய்யலாம். உலகம் பூரா அதாவது பரவி வாழும் ஈழத்தமிழர்கள் ஒன்றா வாழ்றதுக்கு ஒரு தேசம் வேணுமென்றதை பதிவு செய்யலாம். அப்படி ஏன் இந்த இந்த அதாவது கிட்டத்தட்ட 70 மில்லியனுக்கு மேலே நாங்கள் இருக்கிறோம் தமிழர்கள், அது தமிழ்நாட்டு தமிழர்கள். ஸோ இப்படி ஒரு தொகை மக்கள், அதுவும் அந்த இவ்வளோ மக்களில் ஒரு குறிப்பிட்ட, நான் ஏற்கனவே வீடியோ பண்ண ஒரு குறிப்பிட்ட பேராவது குறைஞ்சபட்சம் 40 மில்லியன் பேராவது இதில் ஒரு பதிவு செய்தால் இந்த செய்தி வந்து திருப்பியும் பிரான்ஸ் ஜனாதிபதி பார்ப்பார். அது பார்க்கும் பொழுது அவர் ஏதேனும் ஒன்று, அதாவது நாளைக்கு வாதிறந்து ஒரு சிறிய விடயமாவது கதைக்கக்கூடும். அதால் ஒன்று நடக்காட்டியும் பரவாயில்ல, கதைக்கக்கூடும். அதாவது இதில் எனக்கு தெரியும், பார்த்து கொண்டிருக்கிற சில பேர் வந்து இப்போதானே நல்ல மனுஷன் வந்திருக்கார், நல்ல ஆட்சி நடக்குது, இந்த கர்மம் ஏன் இப்படி கதைக்குதுன்றதை நீங்கள் ஓரளவுக்கு சொல்லவும் இல்லாட்டி நினைக்கவும் தோன்றும். ஆனால் ஒன்று ஒன்றை புரிந்து கொள்ளணும். இந்த இலங்கை அரசியல் வரலாற்றை நாங்கள் புரிந்து கொள்ளணும். இவர் நல்லது, உண்மையை சொல்லணும், அருமையான ஒரு திட்டம், அருமையான பிளானை போட்டுக்கொண்டு போகிறார், இல்லைன்னு இல்லை. ஆனால் இவற்ற காலங்கள் 5 வருஷம். அந்த 5 வருஷம் மட்டும் எங்களை நல்லா வச்சிருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு ஏதோ ஒரு கர்மம் வந்து எங்களை நசிக்கத்தான் போகுது, இல்லாட்டி எங்களை அழிக்கத்தான் போகுது. ஸோ அதற்காக அதாவது ஏன் முதலே நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் என்று சொல்லி கொண்டே அந்த நாட்டை சிங்களவற்ற கையில் கொடுத்துட்டு இப்போ நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்போ எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பங்கள் வரைக்கும் அந்த சந்தர்ப்பங்களை இனியாவது பழைய புழைய விடாமல் பயன்படுத்த பார்க்க வேண்டும். அதற்காக நான் இப்போ இவரை கூடாண்டு சொல்ல விரையில, இவர் எல்லாம் செய்யக்கூடியவர், இவர் எல்லாம் தரக்கூடிய நிலைமையில இருக்கேக்கல அவர்கிட்ட கேட்டு வாங்குறதுல தப்பில்லை. அதற்காக நாங்கள் இந்த ஒரு சின்ன ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறது தப்பில்லை. ஸோ முடிஞ்சளவு தயவு செய்து தமிழ்நாட்டு தமிழர்கள் இந்த லிங்க் நான் கீழே விட்டுருக்கேன், அந்த ஃபேஸ்புக்கில் அவர் எழுதின லிங்க், அதை வாசிச்சுட்டு ஒரு நன்றி போட்டு நீங்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஏதேனும் ஒரு சுதந்திரமான ஒரு இது அமையறதுக்கு நீங்கள் அதாவது முன்னுண்டு அதை செய்வீர்கள் என்று நம்புற மண்டமாவது ஒரு சின்ன ஒரு கடிதம் குறைஞ்சபட்சம் தமிழில் அல்லாட்டி ஆங்கிலத்தில் உங்களுக்கு எந்தெந்த மொழி தெரியுமோ அந்தந்த மொழியில் எழுதுங்க. அது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் ஈழத்தமிழர்களுக்கு. முடிஞ்ச அளவு இதை ஷேர் பண்ணுங்க. இந்த இதுக்கு எல்லாரும் ஒரு கொமாண்ட் எழுதட்டும். நன்றி, வணக்கம்.